ஏடிஎம்கே வாக்குகள் கம்மியா இருக்கு, ஏடிஎம்கேயோட வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு, ஏடிஎம்கேக்கு வாக்கே விழுகல, ஏடிஎம்கே காணாம போயிரும் அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அப்ப ஏடிஎம்கேக்கு விழுக வேண்டிய ஓட்டுக்கள்லாம் யாருக்கு சார் விழுந்திருக்கும்?
நாம் தமிழர் சீமான் ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது நாமே மாற்று நாம் தமிழரே மாற்றுன்னு களத்துக்குள்ளே வந்தார். ஒன்று புள்ளி ஒன்று சதவீத வாக்கு தான் எடுக்க முடிஞ்சது. அதுக்கு பிறகு வந்த தேர்தல்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லாததுனால சீமான் ஒன்று புள்ளி ஒன்றுலேருந்து ஆறு புள்ளி எட்டுக்கு வந்துட்டார்.
சார், ரெட்டையிலை உடஞ்சிருச்சு, பிரிஞ்சிருச்சு, சதறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. சரி, மறுபடியும் ரெட்டையிலைய வந்துட்டு சரியா வச்சுக்கணும்னா அங்க யார் சார் லீடரா இருக்கணும்? சரியான தலைவர் யாரு? இப்போ வந்து இவங்க இபிஎஸ் ஐயாவா, ஓபிஎஸ் ஐயாவா, சசிகலா அம்மாவா, இல்ல டிடிவி தினகரன் அவர் வருவாரா ஒரு ரோல்ல, யார் வருவா, என்ன நடக்கும்னு ஒரு குழப்பத்திலே இருக்காங்க. இவங்க வந்தா கரெக்டா இருக்கும்னு சொன்னா யார் சார் வருவா? சார், நீங்க சொல்றீங்க அந்த இடத்த ஃபில்அப், அங்க வந்து ஒரு திமுக ஸ்ட்ராங்கான ஆள் இல்லைன்னா ஏடிஎம்கேல யார் ஸ்ட்ராங்கோ அவங்க அந்த இடத்த ஃபில்அப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க.
பண்ணிக்கலாம் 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 பண்ணிக்கலாம்
இப்ப இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா வந்து எப்பவுமே வந்து திமுக அதிமுக இல்லைன்னா அதிமுக திமுக இப்படிதான் மாறி மாறி இருந்திருக்கு. இப்போ அதிமுக காணா போயிரும், அதிமுக இருக்காது அப்படின்லாம் நிறைய பேச்சு பேசிட்டு இருக்காங்க, செதறி கிடக்கு அப்படி பேசுறாங்க. அப்ப இந்த இரண்டாவது இடத்துல யார் சார் ஸ்ட்ராங்கா வருவா? சார், நீங்க சொல்றீங்க அந்த இடத்த ஃபில்அப், அங்க வந்து ஒரு திமுக ஸ்ட்ராங்கான ஆள் இல்லைன்னா ஏடிஎம்கேல யார் ஸ்ட்ராங்கோ அவங்க அந்த இடத்த ஃபில்அப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க.
பண்ணிக்கலாம் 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 பண்ணிக்கலாம்.
இப்ப இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா வந்து எப்பவுமே வந்து திமுக அதிமுக இல்லைன்னா அதிமுக திமுக இப்படிதான் மாறி மாறி இருந்திருக்கு. இப்போ அதிமுக காணா போயிரும், அதிமுக இருக்காது அப்படின்லாம் நிறைய பேச்சு பேசிட்டு இருக்காங்க, செதறி கிடக்கு அப்படி பேசுறாங்க. அப்ப இந்த இரண்டாவது இடத்துல யார் சார் ஸ்ட்ராங்கா வருவா?
மக்கள் யாரை ஆதரிக்காங்களோ அவங்க வந்துடுவாங்க.
வருவாங்க.
இப்போ இருக்க இடம் வந்து ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான் இருக்குது.
ஓகே.
ஸ்டாலின்ஸ்க்கு இடம் வந்து ரொம்ப கூட்டணி இன்டாக்டான ஒரு கூட்டணியில் ஸ்டாலின் வந்து ஒரு உயர்வான இடத்துல இருக்கிறார்.
ம் என்னதான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, ஸ்ட்ராங்கான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு.
அவருக்கு எது இருக்கு, ஸ்ட்ராங் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது.
ஓகே,
ஏன்னா லாபம் இல்லை, அரசியல் லாபம் தானே. அக்குமுலேட்டிங் பவர் அமாசிங் வெல்த்து தான் அரசியல்னு சொல்லும்போது நாச்சியார் அங்கே வந்து அவங்களுக்கு ஸ்டாலின் கொடுக்கறதெல்லாம் M P post, M L A post, councillor போஸ்ட்டுன்னு இருக்குது இல்லையா?
கண்டிப்பா சார். ம் ஆ கண்டிப்பா சார்.
அப்போ அவங்க எப்படி இருப்பாங்க? அதனால தான் நான் சொல்கிறேன், ஸ்டாலினை ஒன் டு ஒன்ல தான் தோக்கடிக்க முடியும்.
ம் ம்
நீங்கள் எந்த பிராண்டிங்கை போட்டு யாரை போட்டு என்னத்தை பண்ணாலும் ஒன்றும் நடக்காது. அதில் தினமலரில் எழுதுனாங்க, சுனில் கன கனகோல் வந்துட்டாரு, சுனில் கனகோலு காங்கிரஸ் கூட்டணி கொண்டு வர போகிறாரு.
ம் ம் ம்
ஏம்பா சுனில் கனகோலு விவரமான ஆள், எனக்கு தெரியும் அவரை.
ம்
அவர் எடப்பாடியோட போனால் டெபாசிட் தேராதுன்னு தானப்பா சொல்லுவார்.
கண்டிப்பா.
நீங்கள் சும்மா அவர் பதில் சொல்ல மாட்டார், மறுப்பு சொல்ல மாட்டாருன்னு கலர் கலராக வேற யாரோ கள்ளச்சம்பலிங்க மாதிரி கள்ள சுனில் கனகோல்கள் வந்து ரீல் விட்டுட்டு இருக்கீங்கன்னு நான் சொன்னேன்.
ம் ஆ ஆமாம் சார், ஆமாம் சார்.
சொன்னேனா?
ம்
அப்போ நீங்கள் அந்த பாணி பொலிட்டிக்ஸ் இப்போ எடுபடாது.
ம்
எடப்பாடி கூட இவர் திருமாவளவன் கூட்டணி வரமாட்டாருன்னு சொன்னேன்.
ம்.
ஏன் வரப்போறாரு? தோக்குறதுக்கு அவருக்கு என்ன தலையெழுத்தா?
கண்டிப்பா. ம்.
ஈர்ப்பு சக்தி இல்லாத எடப்பாடிக்கு
சார், அவங்களுக்குலாம் தெரிஞ்சிருச்சு எப்படி நம்ம தோத்து போயிருவாங்க, போனா நம்ம வரமாட்டோம் அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
நல்லாவே தெரியும், நல்லாவே தெரியும்.
ம்.
கமல்ஹாசனுக்கு அஞ்சு சீட்டுன்னாரு.
ம்.
இவர்கிட்ட அஞ்சு சீட்டு வாங்கி கமல்ஹாசனுக்கு என்ன லாபம்? ஸ்டாலின் டைம்ஸுக்கு திமுக திமுக அணியில் தான் இருப்பாருனால அது அவர் கரெக்டாக இது பண்ணிட்டார்.
அந்த கொடுக்குற அந்த ஒண்ணு போதும், யூஸ் பண்ணி.
சட்டமன்றத்தில் சீட்டுகள் கொடுக்கலாம்.
கண்டிப்பா.
ஸோ இப்போ எடப்பாடியால் அணி அமைக்கவும் முடியாது.
ம்.
இப்போ எடப்பாடி கிட்ட இருக்கவங்களில் ஸ்டாலின் எங்கே வேக்கண்ட் இருக்கோ அங்கே அந்த டிஸ்ட்ரிக்ட்ல ஆள் இருந்ததுன்னா ஸ்டாலின் அதை அகாமடேட் பண்ணிக்குவார்.
அங்க அங்க ஸ்ட்ராங்கான ஏடிஎம்கேல இருந்தா அவங்க அந்த இடத்த ஃபில்அப் பண்ணிப்பாங்க. ஒருவேளை அங்கேயும் ஏடிஎம்கேல ஸ்ட்ராங்கான ஆள் இல்ல சார், அதர் பிஜேபிலயும் நாம் தமிழர்ல இருக்காங்க, அதுல யார் சார் வருவா?
பிஜேபியில் ஆட்கள் போய் சேரலாம். நாம் தமிழர் ஸ்டைலே வேற.
Okay sir.
அது இளைஞர்கள் புதிய இது, இந்த மாதிரி வியாபார அரசியல் வந்து அங்கே இல்லை.
ம். ம்.
அங்கே போய் அரசியல் வியாபாரம் பண்ணுறதுங்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. பிரபாகரன், வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழின தலைவர், அதை ஏற்றிட்டு வரக்கூடியவங்கெல்லாம் வாங்க, அந்த மாதிரி அது போயிடும்.
ம். ம்.
பாஜகவில் நயினார் நாகேந்திரன் நாகேந்திரன் போனார், எம்எல்ஏ ஆயிட்டார்.
ஆமா சார். ம்.
அப்போ அந்த மாதிரி முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் போனால் அங்கே ஒரு சில குறிப்பிடத்தக்க இடங்கள் பாஜகவில் கிடைக்கும்.
ம்.
மற்ற மாநிலங்கள்லையும் அந்த மாதிரி கட்சி மாறி வந்தவங்களெல்லாம் டிக்கெட் கொடுத்துருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இந்தியாவை ஆளக்கூடிய கட்சி மீண்டும் இந்தியாவில் ஆட்சிக்கு வரக்கூடிய கட்சிங்கும் போது பாஜகவில் கட்சி மாறி போகும்போது அங்கே ஒரு இடம் அங்கே கிடைக்கும். இது வந்து தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஸ்டாலின்ட்டையும் வாய்ப்பு இருக்குது, இந்தியாவை ஆளக்கூடிய பாஜகவிலையும் வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்புகள் இருக்கு.
இதில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தான் எடப்பாடிக்கு அடுத்த செக். நீங்கள் எத்தனை ஆளை கொண்டு எப்படி போட்டாலும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை நீங்கள் சிக்கிவிடுவீங்க.
ம். மாட்டிக்குவாங்க.
எப்படின்னா நீங்கள் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தீங்க. நான் நம்ம உங்கள்கிட்ட என்ன கேட்டோம்?
ம்.
வண்ணார், நாவிதர், குயவர் இந்த மாதிரிப்பட்ட சமூகங்களுக்கு ஒரு அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுங்க. அவங்களுக்கு எம்பிபிஎஸ் இடங்கள்லாம் இல்லை, போயருக்கு இல்லை, ஒட்டருக்கு இல்லை, தொட்டியநாயக்கருக்கு இல்லை, வேட்டுவ கவுண்டருக்கு இல்லை, ஊராளி கவுண்டருக்கு இல்லை, மருத்துவருக்கு இல்லை, மங்களாவுக்கு இல்லை, முக்குவர் பரதவர்கள் அவங்க ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க, பருவராஜகுல மீனவர்கள்லாம் ரொம்ப புரிய பிரதிநிதித்துவம் பெறலை.
இல்ல. ம்.
ஸோ இவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய அளவுக்கு அந்த இருபது சதவீதத்திலேருந்து ஒரு அஞ்சு சதவீதத்தை எடுத்து இந்த சமூகங்கள் வந்து பலன் பெறக்கூடிய இப்போ பண்ணுங்கன்னு நாம் தொடர்ந்து கேட்டேன்.
ம். ம். பயன், ஆமா, பயன்பெற்று போகட்டும். ம்.
இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்புனார்.
ம்.
அது பண்ணாமலே இஷ்டம் போல பிரித்து போட்டுட்டார்.
ஆ.
அது நம் போன்றவர்களுக்கு கடுமையான அதிருப்தி. அது சமூக நீதி சூறையாடல். எங்க பெரியாரிஸ்ட்டு, பெரியார் ஆட்கள்னு சொல்லக்கூடியவங்களாம் போலிகளாக இருக்கிறாங்க, ஃபேக் ஃபேக் பெரியாரிஸ்ட்.
ம். ம்.
இதை சொல்லதுக்கே இவங்க யாருமே இல்லை.
கண்டிப்பா சார்.
அப்போ நம்ம நியாயத்தை சொல்ல வேண்டிய நிலைமையில இருக்கிறோம்.
ம். ம். ம்.
ஸோ நம்ம அதை முன்னெடுத்து அரசியல் களத்துக்குள்ள எடப்பாடி செய்த தவறுகளை நாம் மக்கள் மத்தியில் புட்டு புட்டு வைக்கிறோம். இந்த சமூகங்கள் மத்தியில் களத்தில் இறங்கி நிறைய பணிகளை பண்ணிட்டு இருக்கோம்.
பண்ணிட்டு இருக்கீங்க.
இன்னும் இந்த இந்த சமூக மக்கள் மத்தியில் ரெட்டலைன்னா ஒரு மயக்கம் இருக்குது.
அது ரெட்டலை நானே வந்துட்டு அவங்களுக்கு ஒரு போதை மாதிரி சார். இப்ப போய் ஒரு ஊர்ல கிராமத்துல இப்ப ஒரு பாட்டி கிட்ட நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு கேட்டா ரெட்டலைக்கு போட்டேன்னு தான் சொல்லுவாங்க. அதுல யாரு இருக்கான்லாம் தெரியாது. இன்னும் அதுல எம்ஜிஆர் இருக்காரு, ஜெயலலிதா அம்மா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் தான் அவங்களுக்கு இருக்கு. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்துட்டாங்க, நிறைய பேருக்குள்ள பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியாது.
தெரியல. ஏன் மறவர் சமூக பெண்களுக்கே தெரியல.
தெரியாது.
அப்புறம் நான் ஓபிஎஸ் அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், ஆண்கள்லாம் தெளிவாக எடப்பாடி துரோகின்னு தெளிவாக இருக்கிறாங்க, தாய்மார்களுக்கு இன்னும் புரிய வரல, நீங்கள் அதை ஒரு டாஸ்க் ஃபோர்ஸ் போட்டு இப்படியாக்கும் சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் எல்லாம் நீக்கினவராக்கும், அவர் இபிஎஸ்ங்கிறத மக்களுக்கு விளக்குங்கிறத சொல்லிட்டு வந்தேன் நான். ஸோ இப்போ அந்த ரெட்டையில் ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தாலும் ஈரோடு கிழக்கில் அவரை காப்பாற்றினது கொங்கு வேளாள கவுண்டர் தான்,
அவங்க சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான், சமூகத்தை சேர்ந்தவர்.
சமூகத்தை சேர்ந்தவர். ஆமாம், எடப்பாடி பழனிசாமி, தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டை அண்ணன், இவர் கருப்பண்ணன், எம்ஆர் விஜயபாஸ்கர், தம்பித்துரை, பொன்னின்னு சேர்த்துக்குவோம், முன்னாள் அமைச்சராக இருந்தவர், ஒரு சட்ட அமைச்சர்லாம் இருந்தவர், ஒரு பெரிய ஆளுங்கும்போது நம்ம மோடிக்கு எதிரானு சொல்லும்போது நம்ம அவரை கடுமையாக விமர்சித்தாலும் கூட அவர் பெரிய ஸ்டேச்சரில் இருந்த ஒரு ஆளுங்கிறத நம்ம அந்த மரியாதையை அவருக்கு கொடுத்துட்றோம். மூத்த தலைவருங்க நம்ம கொடுத்துட்றோம்.
கொடுத்துதான் ஆகணும் கண்டிப்பா.
இவ்வளோ பேரெல்லாம் இருக்கிறனால வெள்ளாள கவுண்டர்கள் அங்கே போடுறதுல நியாயம்தான்.
ஓகே சார்.
மேலும் அண்ணாமலை, வானதி சீனிவாசன் இவங்கெல்லாம் அன்னைக்கு கூட இருந்தாங்க ஈரோடு கிழக்கு எலெக்ஷனில்.
அதே போல இவங்கள காப்பாத்துவாங்களா? ஆ ஆமா.
ஈரோடு கிழக்கு எலெக்ஷனில்.
ம்
தென் இப்போ வர்றது விக்கிரவாண்டி எலெக்ஷன். விக்கிரவாண்டியில் டாக்டர் ராமதாஸ் வந்து களத்துக்குள்ளே வந்துடுவார்.
கண்டிப்பா சார்.
அவர் ராணிப்பேட்டையில் களத்துக்குள்ளே ஸ்ட்ராங்காக நின்ன மாதிரி பெண்ணகரத்தில் நின்று ரெண்டாவது இடத்துக்கு வந்து ரெட்டலையை டெபாசிட், தம்பித்துறை பொறுப்பாளராக உள்ள ரெட்டலையை டெபாசிட் இழக்க செய்த மாதிரி அதை கண்ணன் சுத்திரி சொல்வார், தம்பித்துறை பொறுப்பாளர் சார் இது டெபாசிட் போயிரும் சார்ம்பார் அந்த தம்பி.
ம் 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 ம்
ஸோ அதெல்லாம் ரெட்டலையை டெபாசிட் இழக்க செய்தது மாதிரி விக்கிரவாண்டியிலையும் ரெட்டலையை டெபாசிட் இழக்கக்கூடிய
சார் அவருன்னு அவருக்கு ஒரு அடையாளத்தை உருவாக்கிட்டார்ல சார். அவருன்னு அவர் டாக்டர் அவர்கள் அவருன்னு அவருக்கு ஒரு அடையாளத்தை உருவாக்கிட்டாரு.
கண்டிப்பாக வன்னியருக்கு உறுதியானது
அவர் இருந்தா அந்த கட்சியில ஒரு வலுவான ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வந்துட்டாரு.
அந்த கூட்டணிக்கு.
ஆமா சார், அந்த கூட்டணிக்கு
ஸோ அப்போ அவர் விக்கிரவாண்டியில் ராணிப்பேட்டை பெண்ணகரம் மாதிரி விக்கிரவாண்டி அவங்களுக்கு ஸ்ட்ராங் பேஸ் உள்ள இடம்.
அவங்க தான் வருவாங்கன்னு தெளிவா சொல்லாம சொல்றீங்க சார் நீங்க.
ஜெயிக்கலாம் மாட்டாங்க, ஜெயிக்கலாம் முடியாது நாச்சியார்.
ஆ ஜெயிக்க மாட்டாங்க. அப்புறம்
அவங்க கடுமையான வாக்கு வலிமை எடுப்பாங்க.
வாக்கு வலிமை எடுப்பாங்க. ம்
இப்போ இவர் ராணிப்பேட்டையில் ஜெயிக்கவா செய்தாங்க, பழைய முப்பதாயிரம் ஓட்டையும் எடுத்துட்டாங்க.
இல்ல சார். ஆமா, விட்டதை எடுத்துருவாங்க, விட்டதை புடிச்சிருவாங்க.
பெண்ணகரத்தில் ஜெயிக்கவா செய் பிடிச்சிருவாங்க. அவங்க ஒரு ஃபோல்ஸா நின்றுவாங்க.
ஓகே, கண்டிப்பா
ஜெயிக்கிறது ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நம்ம ஈரோடு கிழக்கில் சொன்ன மாதிரி விக்கிரவாண்டியிலையும் மு க ஸ்டாலின் அவர் சைலண்ட் ஆர்கனைசர், பொன்முடியை வச்சோ நெஹ்ருவை வச்சோ அனிதா ராதாகிருஷ்ணனை வச்சோ ஏதோ ஒரு ஆர்கனைசர், எல்லா ஆர்கனைசரையும் சேர்த்து வச்சோ அவர் அந்த ஆளுங்கட்சி அவங்க ஜெயித்துருவாங்க.
அவங்க வந்துருவாங்க. ம்
அதில் மாற்றம் இல்லை. நம்ம ஈரோடு கிழக்கில் சொன்ன மாதிரி தான் இதை சொல்கிறோம்.
Okay sir. South side sir.
இங்கே இங்கே வந்து விக்கிரவாண்டியை பொறுத்தவரையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அடுத்தால வரப்போறதுனால இதை நான் முக்கியத்துவம் கொடுத்து பேசிட்டேன்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். ஆ
விக்கிரவாண்டியை பொறுத்தளவில் பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை கேட்டு டாக்டர் ராமதாஸ் போர்க்கோலம் போடுவார்.
போடுவாரு.
ஆமாம், அப்போ நம்மளே ராமதாஸுக்கு எதிராக பல வியூகங்களை வகுத்திருக்கோம், செயல்படுத்தியிருக்கோம், சொல்லி தான் செய்திருக்கோம், சொல்லி தோக்கடிச்சிருக்கோம்.
ஓகே, ம் செயல்படுத்திருக்கோம்.
தொண்ணூத்தி எட்டுல அவங்களுக்கு அந்த கட்சியை கலைஞர் அழிக்க முயற்சி பண்ணும்போது கூட்டணி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு தெரிஞ்ச வரலாறு பத்திரிகையாளர்களுக்கு தெரியும், கலைஞர் வெளிப்படையாக நம்மளை விமர்சனம் பண்ணியிருக்கிறாருங்கிறதெல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான்.
கண்டிப்பா. ம் ம்
ஆனால் டாக்டர் ராமதாஸை எந்த காலமும் வன்னியர்கிட்ட வந்து பிரிக்கிறது கஷ்டம்.
கண்டிப்பா சார்.
ஏன்னா வன்னியருக்கு ஒரு உறுதியானவர்.
கண்டிப்பா
அப்போ அவர் என்ன நிலைமை, வன்னியர்கிட்ட அவரை பிரித்து செல்வாக்குகளுக்கு ஒரு ஆக்கிட்டாங்கன்னா அப்புறம் வன்னியர் அடிச்சிருவாங்க அரசியல் தலைவர்கள்.
கண்டிப்பா சார்.
ராமதாஸு கிட்ட பலமா வன்னியர்கள் இருக்க வரதான் வன்னியர்களுக்கு பிளஸ். என்னைக்கு ராமதாஸ் பலகீனம் அடைஞ்சாரோ அன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தேழு எம்ஜிஆர் எழுபத்தேழு எண்பத்தி நாலு ஜெயலலிதா அம்மையார் தொண்ணூத்தி ஒண்ணுலாம் வன்னியர் ஒன்றும் இல்லாம அரசியல் ரொம்ப மினிமைஸ் பண்ணி வன்னியர் அரசியல் பண்ணாங்க பாருங்க. அந்த அரசியல் வந்துடும் ராமதாஸ் விழுந்தாருன்னா.
கண்டிப்பா சார்.
அப்போ ராமதாஸ்
அவ விழ விட விழ விட மாட்டாங்களா சார்? வன்னியர்கள் விட மாட்டாங்க.
வன்னியர் விட விட மாட்டாங்க. இப்ப கண்ணன் சத்திரியர்லாம் சமூக உணர்வு கொண்டவர். அவரே வந்து என்கிட்ட சொல்றாருன்னா ராமதாஸ் கிட்ட மாறுபட்ட கருத்து உண்டு. அப்ப என்ன நல்லா புரிஞ்ச அந்த தம்பி என்ன நல்லா தெரியும், வன்னியர் சமுதாயத்துக்கு எதிராட்டு சார் நிற்க மாட்டார். மற்றவங்க பலரும் சொல்லுவாங்க அந்த படையாச்சி இதெல்லாம் மொதல் இதுக்கு நம்ம அந்த ஒரு பிக்கப் ஆகி வரும்போது நம்ம போகும்போதெல்லாம் பலரும் சொல்லும்போது கண்ணன் சத்திரியார் சொல்லுவார், சார் நியாயத்தை பேசுவார்ப்பா, நீங்க நம்ம தான் நியாயமா இல்லை அதுல அப்படின்னு ஆணித்தரமா சொல்லக்கூடியவர்.
ம் ம்
இப்போ கண்ணன் சத்திரியரே வன்னியர் அரசியல் ராமதாஸ் நின்னாதான் நிற்கணுங்கிற அந்த முடிவுக்கு அந்த தம்பியை வராருன்னா அவர் விவரமா அவங்களுக்கு புரியுது, ராமதாஸ் வீழ்ந்தால் வன்னியர் அரசியல் வீழும், அப்போ ராமதாஸை வீழ்ச்சி அடைய செய்யக்கூடாதுன்னு விக்கிரவாண்டியில வன்னியர்கள்லாம் தெளிவா நிற்பாங்க.
ஓகே, கண்டிப்பா. தெளிவா இருப்பாங்க, தெளிவான முடிவு எடுப்பாங்க.
அப்போ பத்து புள்ளி அஞ்சு கொடுத்த எடப்பாடி பழனிசாமி நான் கொடுத்தே சரின்னு சொல்லுவாரா?
எப்படி சார் சொல்லுவாரு?
அது அந்த இடத்துல தான் எடப்பாடிக்கு அரசியல்ல பெரிய டெஸ்டே இருக்குது.
கண்டிப்பா.
ஏன்னா நாம வந்து அவர்கிட்ட எதிர் எடப்பாடி ஆர் எலெக்ஷன் சொன்னோம். தினகரன் மூணு மாசத்துல கவர்மெண்ட் விழுந்துருன்னு சொல்லும்போது நம்ம சொன்னோம் இன்னும் மூணு மாசம் கழிச்சு தினகரன் இதைத்தான் சொல்லுவாருன்னு சொன்னோம்.
ம்
கவுண்டர் கவுண்டர் பண்ணுவாருன்னு சொன்னோம். எடப்பாடி விட்டுட்டு போக மாட்டாருன்னு சொன்னோம். நிப்பாருன்னு சொன்னோம். சசிகலா வந்ததும் கொடுத்துருவாருன்னாங்க. அப்படியெல்லாம் கொடுக்க மாட்டாருங்க. அவரு காலில் விழுந்தது காலில் விழுந்தது அதிகாரத்துக்கு தான்.
அவர் அவர் இதுல அவரு வாங்கினதை யார் சார் திருப்பி கொடுப்பாங்க?
எஸ், அதுவும் எடப்பாடி மாதிரிப்பட்ட ஆள்.
ஆ
அவரு அதிகாரத்துக்காக தான் காலையில் விழுந்தார், அதிகாரமே அவர்கிட்ட இருக்குது, ஏங்க விழுவார், என்னங்க லாஜிக் இருக்குன்னு நம்ம தெளிவாக சொன்னோம்.
கண்டிப்பா
அவரே அவரை பற்றி இவ்வளவு உயர்வா அன்னைக்கு வச்சு நினைச்சிருக்க மாட்டார். நம்ம தூக்கி விட்டோம். சசிகலாவுக்கு எதிராக தான் பண்ணணும், நம்ம வெளிப்படையாக தான் எல்லாம் சொல்லக்கூடிய ஆளு.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ஆனா அப்ப அவர்கிட்ட நம்ம என்ன கேட்டோம், நீங்க வண்ணார், வலையர், நாவிதர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், வேட்டுவ கவுண்டர், தொட்டிய நாயக்கர், இந்த மாதிரி குறும்ப கவுண்டர், இவங்களுக்கெல்லாம் ஒரு எண்ணிக்கை எண்ணிக்கை தக்கன ஒரு இடஒதுக்கீட்டை மாத்தி கொடுங்கன்னாரு.
வாய்ப்பு கொடுங்க.
அவரு எடப்பாடியில் ஜெயிக்கிறதுக்காக ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னவர் தனியை ஒதுக்கி ஒதுக்கீடுன்ட்டார். அப்போ நம்ம வந்து நியாயத்தை பேசுவோம். எங்க இருந்தாலும் நியாயம் நம்மகிட்ட இருந்ததுன்னா அது எவ்வளவு பெரிய ஆளுனா நம்ம அந்த நியாயத்தை மனப்பூர்வமாக சொல்லக்கூடிய, யார் மேலையும் வன்மமோ காழ்ப்புணர்ச்சியே கிடையாது. அப்படி இருந்தா நம்ம கவுண்டர் கவுண்டர் பண்ணுவாருன்னு சொன்ன நாம தானே இந்த இடஒதுக்கீடு இல்லை ஒரு பண்ண அநீதி விளைச்சம் பிறகு நாம நம்ம கருத்தை சொல்றோம். இப்போ அவர் உண்மையிலே நேர்மையான ஒரு அரசியல்வாதியா அவர் பண்ணது சரின்னு இருந்தா நான் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது சரிதான்னு களத்துக்குள்ள நிற்கணும். நிப்பாரா?
சான்ஸ் குறைவு தானே சார். எப்படி சார் எப்படி சார் நிப்பாரு?
நிப்பாரா? அதான் வரேன். நிப்பாரா? அப்ப அது நிக்கலன்னா பத்து புள்ளி அஞ்சு கேட்டு ராமதாஸ் ஃபைட் பண்ணி ஒன் இயரை கன்சால்டேட் பண்ணுவாரு.
கண்டிப்பா சார். இதுதானே சார் இப்ப நீங்க சொல்ல மாதிரி இதுதானே சார் நடக்கும் அப்படிங்கிற
அப்ப அப்ப அவருக்கு யார் நிப்பா? எடப்பாடிக்கு யார் நிப்பா விக்கிரவாண்டியில? உங்களுக்கு ஈரோடு கிழக்குலயாவது கொங்கு வேளாளர் நின்னாங்க, அறுபத்தைந்து சதவீதம் கொங்கு வேளாளர் அண்ணாமலையும் கூட இருந்தனால போட்டாங்க.
ஆமா.
பட் நாயுடு, செங்குந்தர், பறையர், தே பறையர், அருந்ததியர் இவங்கள்ட்ட பத்து பன்னெண்டு சதவீதம் கூட விழல விழல. ஆனா கொங்கு வேளாளர் அறுபத்தைந்து சதவீதம் நின்னாங்க. அது வந்து ஒரு பெரிய வாக்கு வலிமை அவர் கொடுத்து டெபாசிட் வாங்கிட்டாரு. இங்க வன்னியர் நிக்கணும்னா பத்து புள்ளி அஞ்சு நான் கொடுத்தது சரிதான்னு சொல்லணும். சொல்லுவாரா?
வெயிட் தான் சார் பண்ணணும். அவர் என்ன பண்றாரு?
வெயிட் பண்ணு, வெயிட் தான் பண்ணணும்.
ஏன்னா ட்விஸ்ட் ஆனாலும் ஆகலாம். நம்ம சொல்ல மாட்டோம்னு நினைச்சிட்டு இருப்போம், திடீர்னு சொல்லிட்டாருன்னா என்ன சார் பண்றது?
பார்ப்போம், அதான் பார்க்கணும்.
அது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
அது அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகன்னு சிலப்பதிகாரத்துல சொன்ன மாதிரி இவர் செய்த பிழையான அரசியல் ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு போட்டுக்கிட்டு அதை கேரி பண்ணாம எடுத்தேங்க கொடுத்தேன்னு இடஒதுக்கீடு கொடுக்குறாரு.
கண்டிப்பா
உடனே இப்போ ஒரு கூட்டம் ஆரம்பிச்சிடும், வன்னியருக்கு எதிரி ரவீந்திரன் துரைசாமின்னு. கிடையாதுப்பா, ஜாதிவாரி கணக்கெடுத்து நடத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இருக்கிற மாதிரி பதினேழு சதவீதம் வன்னியர் சகோதரர்கள் இருப்பாங்கன்னா அதுக்கு தக்கன அவங்களுக்கு உயர்த்தி கொடுக்கறதுலயும் நமக்கு எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. இப்ப நாம் தமிழர் சீமான் அதுல எல்லா தமிழ் ஜாதிகளுக்கும் பொதுவான ஒரு தலைவராட்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி பிரிச்சு கொடுத்துரு, அகமுடையாருக்கு உழவு, மறவருக்கு உழவு, கல்லாருக்கு உழவு, உரம் பிரிச்சு அதுக்கு தக்கன ஒரு இதை கொடுத்துருன்னு அவர் வெளிப்படையா பேசுறாரு.
கண்டிப்பா சார்.
முத்தையருக்கு உழவு, யாதவருக்கு உழவு, செங்குந்தருக்கு உழவுன்னு பேசுறாரு. நம்ம கருத்து அவருக்கு முன்னாடியே இந்த கருத்து தான் நம்ம கருத்து.
Correct sir.
So நம்ம இதுல வன்னியருக்கு எதிராலாம் ஒண்ணும் இல்லை, டிரான்ஸ்பரண்டா இருக்கணும், வெளிப்படையா இருக்கணும்.
உங்களுக்கு கிடைக்கணுங்கிறத நாங்க சொல்றோம்.
ஆமா ஆ வெளிப்படையா இருக்கணும்.
உங்களுக்கு கிடைக்கிறது கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்றோம்.
யாருக்கும் மன வருத்தமோ இந்த இந்த ஜாதி நம்மளை ஏமாத்துறாங்க, இவங்க அரசியல் பலத்தை கட்சி மிரட்டி பணிய வச்சுட்டாங்க. இன்னைக்கு எக்ஸ்ட்ராடினரியா வண்ணார், நாவிதர், குயவர் போன்ற சமூகங்களுக்காக இந்த ரவீந்திரன் துரைசாமி தான் பேசுறேன். நான் என்ன பின்னணியில வந்தவன்னு எல்லாருக்கும் தெரியும்.
தெரியும்.
அப்ப அந்த பின்னணியில வந்த நாம தான் இந்த சமூக நீதிக்காக இன்னைக்கு வந்து குரல் கொடுக்கிறோம்.
சப்போர்ட் பண்ணணும்.
சோ இந்த மக்கள் நலனை வந்து எடப்பாடி பழனிசாமி கவனிக்கல, கவனம் செலுத்தல, தவறிழைத்தாருங்கிறது தான் உண்மை. அப்போ நான் தவறிழைச்சேன் அப்படின்னு சொல்லி விக்கிரவாண்டிக்காக நிற்பாரா, அல்லது அதை பற்றியே பேசாம ரெட்டை இலை ரெட்டை இலை, எம்ஜிஆருக்கு ரெட்டை இலை, ஜெயலலிதாவுக்கு ரெட்டை இலை, திமுக எதிர்ப்பு, விடிய அரசுன்னு அப்படி பண்ணுவாராங்கிறது காலம்தான் பதில் சொல்றோம்.
ஏன் கணக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அவருக்கு வந்து ஈரோடு கிழக்கை விட மோசமா இருக்கும். ஈரோடு கிழக்குல சொந்த ஜாதி காப்பாத்திச்சு, விக்கிரவாண்டியில வன்னியர் தான் காப்பாற்றணும். அதுல டாக்டர் ராமதாஸ் பத்து புள்ளி அஞ்சு அஞ்சு எடுத்து களத்துக்குள்ள நிற்கும் போது எடப்பாடி நிலைமை அங்கேயும் இல்லாம இங்கேயும் இல்லாம
ஒரு பதட்டமான சூழ்நிலையில தான் இருக்கிறது.
ஆவாரு. அது வந்து அவரை மிகப்பெரிய பின்னடைவு அவருக்கு கொடுக்கும். ஏன்னா எலெக்ஷன் முடிஞ்ச முறை அதிமுக அடுத்து என்னன்னு பலரும் பேசும்போது இந்த விக்கிரவாண்டின்னு ஒண்ணு இருக்குங்கிறதும் முக்கியமான ஒரு பங்கு தான். நமக்கு வந்து வெஸ்டர்ன் ஏரியா நிற்கிறோம். இந்த சமூகங்களுக்கு சமூக நீதி நடக்கணும். இது இன்னைக்கு பெரியாரிஸ்ட்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கூட முதுகெலும்பு இல்லை.